DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நான் படித்ததில் பிடித்த ஒரு விடயத்தை, அதாவது விதைத்ததைத்தான் நாங்கள் அறுவடை செய்கின்றோம் என்ற ஒரு விடயம் தொடர்பாக உங்கள் சிந்தனைக்காக ஒரு சிறு கதை ஒன்றை சொல்லலாம் நினைக்கின்றேன். ஒரு ஊரிலே ஒரு குயவன் ஒருவர் வாழ்ந்து வருகின்றார். அவர் மகன், மனைவி, தாய் என மிகவும் சந்தோஷமான அவர்களுடைய வாழ்க்கை போகின்றது. ஆனால் அந்த குயவனுடைய மனைவி அந்த மாமியாரை தன்னுடைய வீட்டில் வைத்திருக்க விருப்பமில்லை. ஒவ்வொரு நாளும் நச்சரித்து கொண்டே இருப்பார் தன்னுடைய கணவனிடம், இவரை வேற வீட்டுக்கு அனுப்பி விடுங்கோ, வேற வீட்டுக்கு அனுப்பி விடுங்கோ, இங்கே வச்சிருக்க வேண்டாம், வேண்டுமென்றால் நான் ஒவ்வொரு நாளும் சாப்பாடு கொடுக்கிறேன், ஒரு கொஞ்சம் நீங்கள் அவ கொண்டு வந்த சாப்பாடு எடுத்து கொண்டு போய் தன்னை வீட்டை இருந்து சாப்பிடட்டும், பக்கத்து வீட்டு ஒரு வீட்டை பார்த்து கொடுங்க, பக்கத்துல அவர் இருக்கட்டும், ஆனா எங்க வீட்டுல இருக்க வேண்டாம் என்று. ஆரம்பத்தில் அந்த குயவன் மாட்டம் என்று சொன்னாலும் கூட நாளாக நாளாக இந்த மனைவியினுடைய நச்சரிப்பு தாங்க முடியாமல் தாயை கொண்டே பக்கத்து வீட்டில் விட்டு ஒரு நாளும் அந்த தாய் ஒரு கோப்பையை கொண்டு வருவா, வந்து இவரிடம் சாப்பாட்டை வேண்டிக் கொண்டு தன்னை வீட்டை போய் இவை எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருந்த அந்த பேர குழந்தை அவருக்கு சரியான கவலை, தன்னுடைய அப்பம்மாவுடன் தன்னால் விளையாட முடியாம இருக்கின்றது என்று சொல்லி சில வேளைகளில் அங்க போய் விளையாடி விட்டு வருவார். வந்து என்ன செய்யறாருன்னா தகப்பனுடைய அந்த தொழிலை இவரும் பார்க்கிறார். அந்த சட்டிப்பானை செய்வதின் அந்த கோப்பைகள் செய்வதின் நுணுக்கங்களை பார்க்கின்றார். பார்த்து கடைசியிலே தானும் ஒரு பெரிய கோப்பை ஒன்றை செய்துட்டார். செய்துட்டு தாயிடம் கொண்டு போய் காட்டுகின்றார். நீ கட்டிக்காரன், சின்ன வயதிலேயே அந்த கோப்பை செய்கின்ற நுணுக்கங்களை எல்லாம் பிடித்து செய்து வைத்திருக்கிறாய், சந்தோஷம் என்று சொல்லி போட்டு அவர் கேட்கின்றார், நீ முதல் முதலாக எதற்காக இந்த கோப்பையைத்தான் நீ வனைய வேண்டும் என்று யோசித்தாய் என்று சொன்னதற்கு அந்த சிறுவன் சொல்கின்றார், அம்மா, நாளைக்கு நானும் கல்யாணம் செய்தால் எனக்கு ஒரு மனைவி வீட்டில் வரும்போது உங்களை வேறு வீட்டுக்கு அனுப்பி விடுவார். அவ்வாறு அனுப்பிவிட்டால் அங்கே நீ சாப்பிடுவதற்காக கொண்டு வந்து எனது வீட்டில சாப்பாடு வேண்டுவதற்காக நான் இந்த கோப்பையை உங்களுக்காக நான் வனைந்தேன் என்று சொல்கின்றார். அதற்கு பின்புதான் அந்த தாயார் யோசிக்கின்றார், ஒரு தந்தை ஒரு ஒரு மகனையும் பிள்ளையையும் தாயையும் பிரித்தது எவ்வளவு தவறு என்பதை உணர்ந்து கொள்கின்றார். ஆம் நேயர்களே, அதே போல்தான் நாங்களும் எங்களோட வாழ்க்கையிலே எங்களுடைய பெற்றோர்களை, விலை மதிக்க முடியாத பெற்றோர்களை நாங்கள் எங்களிடமிருந்து தூர விலக்கி முதியோர் இல்லங்களுக்கும் வேறு இடத்திலும் கொண்டு போய் விடுகின்றோம். நாளைக்கு எங்களுடைய பிள்ளைகளும் எங்களுக்கு இதைத்தான் செய்வார்கள். ஆகவே நாங்கள் செய்கிறது அந்த முன்மாதிரியும் பின்பற்றலும் என்று சொல்வார்கள். நாங்கள் எதை செய்கின்றோமோ அதைத்தான் எங்களோட பிள்ளைகளும் செய்வார்கள் என்று கூறி அருமையான இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.